ஈஃபில் டவரை பற்றின சில சுவாரஸ்யமான முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். வல்லரசு நாடுகளில் ஒன்றான பிரான்சின் தலைநகரம் பாரிஸ். இது சீன் நதிக்கரையில் அமைந்துள்ளது. உலகத்திலேயே கல்ச்சுரல் அண்ட் கமர்ஷியல் சென்டராக இந்த பாரிஸ் திகழ்கிறது. தமிழில் சொல்ல வேண்டுமேயானால் வணிகம் மற்றும் பண்பாட்டு நிலையமாக திகழ்கிறது இந்த பாரிஸ். சுமார் 55 லட்சம் பேர் ஆண்டுக்கு பாரிஸை வந்து சுற்றுலாவாக பார்த்துவிட்டு செல்கிறார்கள். பாரிஸின் முக்கியமான சுற்றுலா தலம் ஈஃபில் டவர். 1889இல் நடந்த பிரெஞ்சு புரட்சியின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக நடந்த உலக கண்காட்சிக்காக நுழைவாயில் வளைவாக அமைக்கப்பட்டதுதான் இந்த ஈஃபில் கோபுரம். மெனாரிஸ் கோச்லின் மற்றும் எமில் நோகர் என்ற இரண்டு பொறியாளர்கள் இதனை கட்டினர். இதன் முதன்மை வடிவமைப்பாளர் ஸ்டீஃபன் சாவெஸ்டர். 2 ஆண்டுகள் 2 மாதங்கள் 5 நாட்கள் என்று குறுகிய காலத்தில் 300 பணியாளர்களின் உழைப்பில் உருவான அதிசயம் இது. மார்ச் 31, 1889இல் இந்த ஈஃபில் டவர் கட்டி முடிக்கப்பட்டது. இதன் எடை 10,100 டன்கள். இதில் பெயிண்ட் மட்டுமே 40 டன்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதில் 7300 டன் எடையுள்ள 18,038 இரும்பு துண்டுகள் மற்றும் 25 லட்சம் நட்டுகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இதன் உயரம் 324 மீட்டர்கள். உச்சியை அடைய 1665 படிகள் ஏற வேண்டும். லிஃப்டும் உள்ளது. இது ஒரு பிரத்யேகமாக ஈஃபில் டவருக்காகவே செய்யப்பட்ட ஒரு லிஃப்ட். இது ஈஃபில் டவரின் வடிவத்திற்கு ஏற்றாற்போல் சாய்வாக செல்லக்கூடிய ஒரு லிஃப்ட். இந்த ஈஃபில் டவரில் 3 தளங்கள் உள்ளது. அதில் இரண்டாவது தளத்தில் வேக்ஸ் மியூசியம் உள்ளது. மேல் தளத்திற்கு சென்றால் அதுதான் கிட்டத்தட்ட உச்சியில் இருப்பது. அங்கு சென்றால் முழு பாரிஸையும் அதன் அழகையும் கண்டு களிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய அபிப்பிராயத்தை கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.